ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சைஸ் கண்டெய்னர் அது வந்து ஒயிட்டில் சூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பிளாக் கண்டெய்னர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிளாக் கண்டெய்னரில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள் ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சுட்டேன். அந்த சென்டரில் இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் தான் ரிமூவ் பண்ணணும், மற்ற இடத்துல வந்து எங்கேயும் கட் பண்ண வேண்டாம். அடுத்தது நம்ம எடுத்திருக்க அந்த ஒயிட் கண்டெய்னரில் டாப்பில் வந்து இந்த மாதிரி க்ளூகன் யூஸ் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளாக் சைட் கண்டெய்னருடைய பேக் சைடில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு ஆர்கனைசர் கிடச்சிரும். இந்த ஆர்கனைசரில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் அழகாக இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்கும். நிறைய திங்ஸும் இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஹைட் வந்து நம்ம சின்ன சைஸ் கண்டெய்னரை பாட்டமில் இன்செர்ட் பண்ணியிருக்கிறதால ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க.